இன்றைய ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, இன்றைக்கி நம்மளுடைய குருநாதரான நமக்கு எல்லாத்துக்கும் வழிகாட்டியாக இருந்த ரமண மகரிஷியோட குரு பூஜை. அப்போது இந்த குரு பூஜை வழிபாடுகள், சித்தர்கள், நம்மளுடைய மகான்கள், இவங்க ரிஷிகள், இந்த மாதிரி இருந்தவர்கள் தன்னை தானே முக்கியத்துவம் கொடுத்துக்காம இறைவனை வழிகாட்டியாக இருந்த உத்தம குருமார்களை வணங்குவதால், தன்னை தானே நானே சாமி சாமின்னு சொல்லிக்கிறவரெலாம் அதெல்லாம் அவங்கெல்லாம் கிடையாது. நம்ம சொல்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா 18 சித்தர்கள், இந்த மாதிரி ரமண மகரிஷி, ராகவேந்திர சுவாமி, இந்த மாதிரி இருந்தவங்க, சரிங்களா? சுயநலம் இல்லாமல் பொது நலத்திற்காக எல்லாருக்கும் வழிகாட்டியாக ஏணியாக இருந்து இந்த மாதிரி இருந்தவங்க தான் உண்மையான சித்தர்கள், உண்மையான ரிஷிமார்கள், இந்த மாதிரி குருமார்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கும் பொழுது இன்றிலிருந்து நம்மளுடைய அன்பான Sree Tantric Astrology நேயர்களே, இப்போ நான் ஒவ்வொரு வழிபாடுகள் சொல்கிறது மாதிரி நீங்கள் ரமணரோட வழிபாடுகளையும், அவர் ஒரு சித்தர், அவர் ஒரு ரிஷி, அவர் ஒரு மகான், நான் சொல்கிறது புரியுதுங்களா? அவர் பெரிய குரு. அப்போது இன்றிலிருந்து அது ஒரு ஹேபிச்சுவலாக, இப்போ எப்படி மாதா பிதா குரு தெய்வங்கிற மாதிரி சித்தர்கள் வழிபாடுகளுக்குன்னு ஒரு 5 நிமிஷம் செலவு பண்ணலாமே. ஒரு 24 ஹவர்ஸ் இருக்கிற நேரத்தில் ஒரு 5 மினிட்ஸ் நினைக்கலாமே. அப்போ நினைக்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் உணரலாம். அப்போது இந்த சித்தர்களை வழிபடுவதால், இது இந்த ரமண மகரிஷின்னு மட்டும் கிடையாது, எல்லா ஒரு சித்தரை வழிபட்டாலும் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இவரை வழிபட்டுட்டா கோடி கோடியாக பணம் வந்துடும், அப்படியே செல்வ மழை அப்படியே கொட்டிடும், கோடீஸ்வரனாக்கும் மழை. அதெல்லாம் ஒரு யூடியூப் கண்டென்ட்டுக்காக நான் போடலாம், பட் அது ஃபேக்ட்ஸ் அது கிடையாது, சரிங்களா? அப்போ என்ன நடக்கும்? இப்போ இந்த மாதிரி ரிஷிகள், முனிவர்கள், இந்த மாதிரி சித்தர்கள், இவங்களெல்லாம் வழிபடும் பொழுது என்ன இருக்கும்? தன்னை தானே உணரக்கூடிய தன்மைகளை ஃபஸ்ட்டு கொடுப்பார்கள். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வீடே இருக்குது, நம்ம வீட்டுக்குள்ளேயே பாருங்களேன், ஒரு கிச்சன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த பக்கம் நல்ல தண்ணி இருக்குது, இந்த பக்கம் ஒரு டிச் வாட்டர் உள்ளே பூந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நல்ல தண்ணி அது கலக்கினா என்ன இருக்கும்? ஃபஸ்ட்டு என்ன நடக்கும்னா, அதுதான் கர்மதோஷம். கர்மதோஷம்னா அது என்னமோ ஜூ என்னமோ அப்படின்னு நினச்சிக்கக்கூடாது. கர்மா அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய டியூட்டி. அப்போ கர்மம்னா என்ன? இப்போ என்னுடைய கர்மம் என்ன? ஜோதிடம். அதே மாதிரி எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறோம், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்ணுறோம், இதெல்லாம் என்னோடய கர்மம், சரிங்களா? கர்மம்னா தொழில். இந்த கர்மத்தால் வரக்கூடிய தோஷமே கர்மதோஷம், சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதனால எந்த வகையில் கர்மம் வந்திருக்கு? சரி, தோஷங்கள் பெண்களால் தோஷம் வந்திருக்கா, இல்லை பித்ருக்கள்னால தோஷம் வந்திருக்கா, அவர்கள் செய்த செயல்கள்னால தோஷம் வந்திருக்கா? இதனால தான். அதனால கர்ம தோஷம்னா அப்படி பெருசாலாம் பயந்துக்க வேணாம். அந்த பாவங்களில் இருக்கக்கூடிய தன்மைகள் எதனால வந்ததோ அந்த பாவம் கெட்டு போயிடும், அவ்வளோதான். அப்போ இதனால் கல்யாண வாழ்க்கை கெட்டு போகணும் அப்படின்ட்டு இருந்ததுன்னா கல்யாண வாழ்க்கை கெடும்.
குழந்தைகளில் வந்து புத்திர தோஷம் வந்துடுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க என்ன தான் பரிகாரம் பண்ணாலும் அதற்கு தகுந்த மாதிரி சித்தர்கள் வழிபாடுகளும் அந்த திதிகளில் போய் வழிபாடுகள் செய்யும் பொழுது தான் அதற்கு தகுந்த மாதிரி கரெக்டான மருத்துவர்கள் கிடைப்பாங்க. அது மூலமாக சரியாகுங்கிறது இதெல்லாம் அனுபவபூர்வமான உண்மை. அப்போ இந்த இடத்துல வைட்டலாக யார் இருக்காங்க? வைட்டலானா மிக முக்கியமான கேட்டலிஸ்ட் போல் உங்களுக்கு யாராக இருப்பாங்கன்னா இந்த சித்தர்களும் மா முனிவர்களும். ஏன்னா அவங்கள் வாழ்ந்த காலங்களில் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அடுத்தவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காகவே வழிபட்டவங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து இறப்பு கிடையாது, புரிஞ்சுக்கணும். அப்போ அவங்களுடைய ஆன்மாக்கள் உங்களை காப்பாற்றும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுது உங்களுக்கு உள்ள கர்ம தோஷங்கள் ஃபஸ்ட்டு அழியும். அந்த கர்ம தோஷங்கள் அழியும் பொழுது நம்ம முன் ஜென்மத்தில் செய்த, அதாவது சஞ்சித கர்மா எத்தனையோ ஜென்மாக்களாக இருக்கலாம். அப்போ அந்த ஜென்மாக்களில் நாம் செய்த கர்ம வினைகள், பித்ருக்கள் செய்த பாவங்கள், அதனால அந்த பாவங்கள் கெட்டு போயிருந்ததுன்னா அதனால் வரக்கூடிய விஷயங்கள் படிப்படியாக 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 நீங்கள் அந்த வழிபாடுகளை செய்ய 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 சில பேருக்கெல்லாம் கம்மியாக இருக்கும். அதனால் ரமண மகர்ஷியை நீங்கள் வழிபட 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 சில நாட்கள்லேயே சரியாக போயிடும். அப்போ சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக இருக்கும். அப்போ அது ஒரே நாள் நடக்கல. அப்போ ரமண மகரிஷி என்னை பிடிக்கலப்பா, உடனே இன்னொரு சித்தர்கிட்ட ஓடிடுவாங்க. அப்புறம் ஆஹா அவரையும் எனக்கு பிடிக்கல, இன்னொருத்தர்கிட்ட போகிறார். அப்போ இதெல்லாம் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, சித்தர்களில் இவர் உயர்ந்தவர் அவர் தாழ்ந்தவர், பெரிய பெரிய மகான்கள் இவர் உயர்ந்தவர் அவர் தாழ்ந்தவர், அப்படிலாம் கிடையாது. அப்போது இவங்க எல்லாருமே உங்களுக்கு நல்லதைத்தான் செய்வார்கள். ஆனால் கொஞ்சம் காலங்கள் எடுக்கும், அவங்களோட சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷத்தின் அளவை பொறுத்து. அப்படிங்கும் பொழுது அதை நீங்கள் புரிஞ்சுண்டு இந்த வழிபாடுகளை செய்யணும். இவங்களுக்கு யாரை பிடிக்கும்? இந்த மாதிரி மகான்களுக்கு யாரை பிடிக்கும்? அடுத்தவர்களுக்கு தர்மம் செய்பவர்களைத்தான் பிடிக்கும். நம்ம இவங்களெல்லாம் நல்லா வழிபட்டுட்டு அடுத்தவங்களுக்கு கெடுதி கெடுதியாக செய்கிறது, அடுத்தவங்களை அழுக விடுறது, அடுத்தவங்களை கதற விடுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் ரமண மகரிஷியே என்னை காப்பாற்றும் அப்படின்னா காப்பாற்ற மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போது இதில் என்ன புரிஞ்சுக்கணும்? தர்ம காரியங்கள் செய்கிறதும் அடுத்தவாளுக்கு உதவி செய்கிறதும். இதில் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ரமண பீடத்துக்கெல்லாம் போனீங்கன்னா, அதே மாதிரி இந்த ரமண ஆசிரமத்துக்கெலாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா ரொம்ப அவங்கள சப்டிலாக இருப்பாங்க. ஐ மீன் அவங்களே வந்து பார்த்திங்கன்னா தன்னை தானே புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை வரும்போது நிறைகுடம் நீர் தழும்பாது இல்லையா, அந்த மாதிரி ஒரு பணிவோடு இருக்கக்கூடிய அமைப்புகள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்புகள், அடுத்தவர்களுக்கு வந்து தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள், அடுத்தவங்க ஏதாவது ஒரு முடிஞ்சதுன்னா உங்களால் முடிந்த உதவிகள் செய்யக்கூடிய அமைப்புகள். அப்போ பண்ணும்போது நீங்கள் யாரை முன்னிறுத்தணும்னா தன்னை தானே முன்னிறுத்திக்க கூடாது. இந்த மாதிரி எளியவர்கள், அதாவது அவர் மேலே பக்தி வச்சுருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தான் செலவு பண்ணுவாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரமணரோட திருவுருவப்படத்தை வச்சுருப்பாங்க. ரமணர் சொன்னனால செஞ்சாங்கம்பாங்க. அவங்க தான் கை காசு போட்டு செலவு பண்ணுவாங்க. பட் அவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னை முன்னிறுத்திக்க மாட்டாங்க. சரிங்களா? கர்மதோஷம் யார் ஒருத்தருக்கு நிறைய இருக்குன்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம்னா, நான்லாம் விஷ்ணு சஹஸ்ரநாமம் நிறைய பண்ணுவேன், நான்லாம் ருத்ரம் பண்ணுவேன், நான்லாம் டெய்லி 10 சாமி கும்பிடுவேன், நான் இப்படி பண்ணுவேன், நான் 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 யார் ஒருத்தர் பேசிகிட்டே இருக்காங்களோ, தன்னை பெருமைப்படுத்திக்கிட்டே இருக்காங்களோ, இன்னும் அவங்களுக்கு கொஞ்சம் வரலன்னு அர்த்தம். சரிங்களா? அப்படிங்கும் பொழுது எளியவர்கள், இந்த மாதிரி ஞானம் உள்ளவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுடைய Sree Tantric Astrology நேயர்கள்லாம் நீங்கள்லாம் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களை முன்னிறுத்திக்காமல் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ரமண மகரிஷியை முன்னிறுத்தி ஒரு 4 பேருக்கு சாப்பாடு போடலாம், ஒரு 4 பேருக்கு படிக்க வைக்கலாம், 4 பேருக்கு கல்வி தானங்கள் கொடுக்கலாம். எத்தனையோ கேன்சர் பேஷண்ட்ஸ் வந்து ஒன்றுமே செய்ய முடியாமல் வாழ்கிறவங்க இருக்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்? அப்போ ரமணரை மனதார நினச்சிட்டு அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ரமணரே அவங்க நல்லா இருக்கணும், என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறேன், நீங்கள் போய் அவங்களை ஹீல் பண்ணுங்கள், அவங்களுக்கு சரி பண்ணுங்கள், அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் அப்படின்றதுனால நம்ம எனர்ஜிலாம் போயிடாது. அதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம நல்ல விஷயங்கள் சொல்ல சொல்ல அது ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லி உங்களையும் வாழ வைக்கும். அப்படி நீங்கள் நல்ல விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது அப்போ என்ன ஆவார்னா, அவரோட ஆன்மா வந்து கண்டிப்பாக அவர்களையும் காப்பாற்றும், உங்களையும் காப்பாற்றும். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது இந்த மாதிரி விஷயங்கள் தாங்க அந்த உயர்வான சனாதன தர்மத்தில் சொல்லப்படுது. அப்போ அந்த மாதிரி விஷயங்களை வந்து பக்தியை வந்து லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, அது சுவாமியை மட்டும் வழிபடுறதுலையோ சித்தர்கள் வழிபட்டு தன்னை தானே உணர்ந்து கொண்டு அடுத்தவர்களுக்கும் பிரயோஜனமாக இருந்து நிறைய விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது வாழும் காலத்திலையும் சரி, வாழ்ந்த பின்னாடியும் சரி, உங்களுக்கு தலைமுறை தாண்டி நீங்கள் சேர்த்து வைக்கக்கூடிய புண்ணியங்கள், உங்களுடைய தர்மங்கள் உங்கள் தலையையும் காப்பாற்றும், தலைமுறை தலைமுறையாக உங்கள் வம்சத்தையும் காப்பாற்றுங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. இந்த வழிபாடுகள் எந்த வழிபாடுகள் செய்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது விநாயகர் வழிபாடு செஞ்சுக்கணும், குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கணும், உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வங்கள் வழிபட்டு ரமண மகரிஷியோட வழிபாடுகள் செய்யும்பொழுது நிறைய மாற்றங்கள் இருக்கும். 2024க்கான பஞ்சாங்க கேலண்டர் தேவைன்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சிருவோம் நண்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் Sree Tantric Astrologyங்கிற யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் இதே மாதிரி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் VijaySethuNarayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.